ஒரு முறை மகாகவி காளிதாசர் வயல்வெளியே வெயிலில் நடந்து சென்றபோது தாகம் எடுத்தது. சற்று தூரத்தில் ஒரு கிராம பெண் கிணற்றில் தண்ணீர் சேந்தி குடத்தில் எடுத்து வந்து கொண்டிருந்தாள். காளிதாசர் அவளை பார்த்து, அம்மா, தாகமாக இருக்கு, கொஞ்சம் தண்ணீர் தருவீர்களா என்று கேட்டார். அந்த கிராமத்து பெண்ணும், தருகிறேன், ஆனால் முதலில் உங்களை யார் என்று அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்ல, உடனே காளிதாசருக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை ஏற்பட்டு, இந்த பெண்ணிடம் நாம் யார் என்று சொல்ல வேண்டுமா என நினைத்து, நான் ஒரு பயணி அம்மா என்றார். உடனே அந்த பெண், உலகில் இரண்டு பயணிகள்தான், ஒருவர் சந்திரன், ஒருவர் சூரியன், இவர்கள்தான் இரவு பகலென பயணிப்பவர்கள் என்றாள். சரி, என்னை விருந்தினர் என்று வைத்துக்கொள் என்றார் காளிதாசர். உடனே அந்த பெண், உலகில் இரண்டு விருந்தினர்தான், ஒன்று செல்வம், இரண்டாவது இளமை, இவை இரண்டும் தான் விருந்தினராக வந்து உடனே போய்விடும் என்றாள். சற்று எரிச்சலான காளிதாசர், தான் ஒரு பொறுமைசாலி என்றார். உடனே அந்த பெண், அதுவும் ரெண்டு பேர்தான், ஒன்று பூமி, எவ்வளவு மிதித்தாலும் எவர் மிதித்தாலும் தாங்கும், மற்றொன்று மரம், யார் கல்லால் அடித்தாலும் பொறுத்து கொண்டு காய்களை கொடுக்கும் என்றாள். சற்று கோபமடைந்த காளிதாசர், நான் ஒரு பிடிவாதக்காரன் என்றார். அதற்கும் அந்த பெண், உலகிலேயே பிடிவாதக்காரர்கள் ரெண்டு பேர்தான், ஒன்று முடி, மற்றொன்று நகம், இரண்டும் எத்தனை முறை வேண்டாம் என்று வெட்டினாலும் பிடிவாதமாக வளரும் என்றாள் சிரித்தபடி. தாகம் அதிகரிக்கவே நான் ஒரு முட்டாள் என்று தன்னை கூறிக்கொண்டார். உடனே அந்த பெண், உலகிலேயே இரண்டு முட்டாள்கள் தான், ஒருவன் நாட்டை ஆளத் தெரியாத அரசன், மற்றவன் அவனுக்கு துதிபாடும் அமைச்சன் என்றாள். காளிதாசர் செய்வதறியாது அந்த பெண்ணின் காலில் விழுந்தே விட்டார். உடனே அந்த பெண், மகனே எழுந்திரு என்றதும் நிமிர்ந்து பார்த்த காளிதாசர் மலைத்து போனார். சாட்சாத் சரஸ்வதி தேவியே அவர் முன் நின்றாள். காளிதாசர் கைகூப்பி வணங்கியதும் தேவி தாசரை பார்த்து, காளிதாசா, எவன் ஒருவன் தன்னை மனிதன் என்று உணர்கின்றானோ அவனே மனித பிறவின் உச்சத்தை அடைகிறான். நீ மனிதனாகவே இரு என்று கூறி தண்ணீர் குடத்தை காளிதாசர் கையில் கொடுத்து மறைந்தாள். நன்றி, வணக்கம்.